அவர்கள்.
ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பார்கள். அதேபோல் தன் தம்பி தங்கைகளை சான்றோர்களாக அடையாளப்படுத்தி ஆனந்தப்படுவதில் எங்கள் அண்ணன் தாயின் ஆண் வடிவம். அவன் கரங்களை பற்றித்தான் இந்த போராட்ட களங்களில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆம் என் அன்பு உறவுகளே, இது மற்றவர்களுக்குத்தான் தேர்தல் களம். நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானின் தம்பி தங்கைகளுக்கு இது மற்றும் ஒரு போராட்ட களம். என்னது? ஆசிரியர் போராட்டம், மாணவர் போராட்டம், செவிலியர் போராட்டம், போக்குவரத்து ஊழியர் போராட்டம், மின்சார ஊழியர் போராட்டம், குடிநீர் வேண்டி போராட்டம், சாலை வசதி வேண்டி போராட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிரான போராட்டம், நீட்டுணை எதிராக போராட்டம், அணுக்கழிவுகளை இந்த மண்ணிலே புதைப்பதற்கு எதிராக போராட்டம், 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 எல்லாம் போராட்டம். எல்லா போராட்டங்களிலும் அந்த போராட்டத்தின் தலைமகனாக முதல் ஆளாக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, செந்தமிழன் சீமானை எதிர்த்து ஒரு போராட்டம். இந்த போராட்டம் மக்களுக்கான போராட்டங்களுக்கு முன்னிற்கிற ஒரு தலைவனுக்கு எதிராக அரசியல் கட்சி நின்று போராடுகிறது என்றால் இது யாருக்கான போராட்டம் என்பதை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் களத்தில் நாம் போராடுவது இது மற்றும் ஒரு போராட்டம் அல்ல. இந்த தேர்தல் களம் என்பது அதை தீர்வுக்கான போராட்டம் என்பதை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து துன்ப போட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் என்பார்கள். அந்த அனைத்து துன்ப இந்த மண்ணில் போடப்பட்ட அனைத்து துன்ப பூட்டுகளுமே இந்த திராவிட ஆட்சி அதிகாரங்களால் போடப்பட்டதுதான் என்பதை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன் என் அன்பு உறவுகளே. இது நாள் வரை நம் இனத்தின் இனத்தையும் இழிவாக பேசியவர்கள், நம் வழிபாட்டு முறைகளை கொச்சைப்படுத்தியவர்கள், நம் குடும்ப உறவுகளை சிதைக்க நினைத்தவர்கள் எவனாக இருந்தாலும், அவன் எவ்வளவு பெரிய வெங்காயமாக இருந்தாலும் உரிச்சி எறிகிறோம். இந்த தேர்தல் களத்தில் உரிச்சி எறிகிறோம். அந்த தேர்தல் களத்தில் நாம் தமிழர் பிள்ளைகள் இந்த களத்தில் இருந்து கிளம்புகிற போது ஆம்லெட் போடுறது கூட இந்த மண்ணில் வெங்காயம் இருக்கக்கூடாது என்பதை புரிந்து கொண்டு என் அன்பு உறவுகள் களமாடுங்கள். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இளந்தமிழன் சேக் அவர்கள்.
அன்புக்குரிய.